அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். இந்த வாழைப்பூ பொரியலில் நிறைய பேர் பாசிப்பருப்புலாம் போட்டு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு சேர்க்காம நல்லா ருசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். பூண்டு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, வாயு பிரச்சனை வராமல் பார்த்துக்குறோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வாழைப்பூவை பொடிசாக கட் பண்ணி நீங்கள் மோரில் போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கருக்காமல் இருக்கும். அதே சமயம் துவர்ப்பு கொஞ்சம் கூட தெரியாது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ வந்து சேர்த்துடலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைப்பூவை உள்ளே சேர்த்துட்டு இந்த வாழைப்பூக்கு தேவையான அளவுக்கு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் இதை வேக விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம உப்பு சேர்த்து வதக்கிருக்கனால இந்த வாழைப்பூ நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு சூப்பராக வதங்கி வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வாழைப்பூ பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது, துவர்ப்பும் தெரியாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நல்ல சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் இரண்டு தடவையாவது உணவில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.